அனைவருக்கும் வணக்கம். பிரெத் எனர்ஜி ஹெல்த் ஃபவுண்டேஷனோட ஞானத்தமிழ் தளத்துக்கு உங்களை எல்லாரையும் வரவேற்கிறேன். நம்ம கடந்த 10 வாரங்களா மைண்ட் மேட்டர் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அதுல இந்த 11வது வாரமா மனமே மருந்து அதை பத்தி பார்க்க போறோம். அதாவது டாசன் சர்ச் தன்னோட மைண்ட் மேட்டர் புத்தகத்துல ஆரம்பத்துல ரொம்ப எளிமையான விஷயங்களை சொல்லி போக போக ரொம்ப ஆழமா ரொம்ப விஞ்ஞான பூர்வமான கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இந்த பகுதியில இருந்து கொஞ்சம் ஆழமான விஞ்ஞான பூர்வமான விஷயங்கள் தான் நம்ம பேச போறோம், நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுவும் பயாலஜிக்கலா என்னென்ன மாற்றங்கள் உடல்ல நடக்குது, அது எப்படி குணமடைதலுக்கு உதவுது, நம்ம மனம் அந்த மாற்றங்களை எப்படி கொண்டு வருது, அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ மனமே மருந்து. அதாவது நம்ம மனம்தான் எல்லா விஷயங்களையும், நம்ம உடல்ல உள்ள எல்லா விஷயங்களையும் நல்ல விஷயங்களை ஊக்குவிக்குது. அதே மனம்தான் பாதிப்புகளையும் கொண்டு வருது. அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது ஆராய்ச்சியாளர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, லேப்ல, மெடிக்கல் லேப்ல, அதாவது ஆய்வகத்துல நிறைய செல் கல்ச்சர்னு சொல்லக்கூடிய அந்த உயிருள்ள செல்களை வளர்த்து அதுல பல்வேறு ஃப்ரீக்வன்சின்னு சொல்லக்கூடிய அதிர்வெண்கள் கொண்ட மின்காந்த அலைகளை கொடுத்து பரிசோதிக்கிறாங்க. எதுக்காக அப்படி பண்றாங்க அப்படின்னா, இந்த அதிர்வெண்களால அந்த செல்கள்ல ஏதாவது மாற்றம் நடக்குமா அப்படின்னு பாக்குறதுக்காக. அப்படி அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு கிடைச்ச நிறைய ரிசல்ட்ல ஒரு சில ஃப்ரீக்வன்சி, அதாவது ஒரு சில அதிர்வெண்கள் செல்கள் ஆரோக்கியமா நான் புதுசா ரீஜெனரேட் ஆறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவுது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. இந்த ஒரு சில ஃப்ரீக்வன்சி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரொம்ப ரொம்ப குறைந்த அதிர்வுகள், அந்த ஃப்ரீக்வன்சி பேண்ட்லேயே ரொம்ப லோ ரேஞ்சில் மிகவும் குறைந்த அதிர்வுகள் கொண்டதா இருந்தது. இதை அவங்க மைக்ரோ கரண்ட்ஸ் அப்படிங்கிறாங்க. இந்த ஃப்ரீக்வன்சி செல்களுக்கு எனர்ஜி கொடுக்கறது கிடையாது. அதுக்கு பதிலா அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அதாவது தகவல், இன்ஃபர்மேஷன், அதாவது ஒரு வேலை செய்யறதுக்கு ஆற்றல் கொடுக்கறது இல்ல, அது செல்கள் உருவாகும் போது இப்படி உருவாகு. இப்ப நம்ம ஒரு சமையல் பண்றோம், ஒரு டீ போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு இவ்வளவு தண்ணி பாலோட சேர்க்கணும், இவ்வளவு டீ தூள் போடணும் அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி செல்கள் உருவாகும் போது அதுக்கு இன்ஃபர்மேஷன் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸா கொடுக்குது. எதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னா, செல்கள் பழைய பேட்டர்ன்லயே உருவாகிட்டு மீண்டும் மீண்டும் உருவாகிட்டு இருந்ததுன்னா அந்த நோய் பாதிக்கப்பட்ட செல்கள் அதே மாதிரி தான் உருவாகும். அந்த நோய் பாதிக்கப்பட்ட செல்களை புதுசா நோய் இல்லாத புது செல்களா ரீஜெனரேட் பண்றதுக்கு இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால இந்த அதிர்வெண்கள் நோய் குணப்படுத்துதல்ல மிகப்பெரிய பங்கு வகிக்குது. இந்த அதிர்வெண்கள் ஒரு பேண்டு வித் ஒரு ரேஞ்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு 1ல இருந்து 9 வரைக்கும் அந்த மாதிரி ஒரு ரேஞ்ச். இந்த அதிர்வெண்களோட ரேஞ்சை வந்து அவங்க வந்து ஃப்ரீக்வன்சி விண்டோஸ், அதாவது அதிர்வெண் சாளரம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பொதுவா ஒரு விண்டோல வழியா தான் நம்ம ஏதாவது இப்ப ஒரு கவுண்டரை கூட விண்டோஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம கொடுக்கல் வாங்கல் அந்த விண்டோ வழியா தான் நடக்கும். மற்றபடி வால் அதை சவர் இருக்கிறதுனால மத்த பக்கம் நடக்காது. அது மாதிரி இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸோ ஒரு மாறுதல்களும் நடக்கணும் இந்த ஃப்ரீக்வன்சி பேண்ட்லன்னா அந்த விண்டோ அந்த விட்டு அந்த ரேஞ்சுக்குள்ளதான் நடக்கும். அந்த வரம்புக்குள்ள அந்த அதிர்வெண்கள் இருந்தால் மட்டும்தான் செல் ரெஸ்பாண்ட் பண்ணுது, ஒரு மாறுதலை அடையுது. கொஞ்சம் அந்த வரம்பை விட்டு மேலேயோ கீழேயோ மாறுனா கூட அந்த செல் ரெஸ்பாண்ட் பண்ணாது. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, சரியான அதிர்வெண்கள் ஒரு ஃப்ரீக்வன்சி நம்ம எனர்ஜியில இருந்தா மட்டும்தான் நம்மளால ஹீலிங் நம்ம உடம்புல நடக்கும், செல்கள் ஆரோக்கியமா ரீஜெனரேட் ஆகும், புதுசு புதுசா உருவாகும் அப்படின்னு இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது இந்த ஃப்ரீக்வன்சி, இந்த விண்டோல உள்ள அத்தனை ஃப்ரீக்வன்சியும் ஸ்வரங்கள் மாதிரி, அது கொஞ்சம் மேலேயோ கீழேயோ போனால் தப்பாயிடும். சரியான அதிர்வெண்கள் ஒரு பியானோல எப்படி வேற வேற டியூன்ஸ் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு இசையா உருவாகுதோ அதே மாதிரி ஒவ்வொரு கீயும் ஒவ்வொரு ஸ்வரத்தை உருவாக்குற மாதிரி இந்த ஒவ்வொரு அதிர்வெண்களும் ஒன்றை ஒன்று ஒத்திசைந்து ஒரு பெரிய செல்லுல வந்து மாற்றங்களை உருவாக்குது. இந்த அதிர்வெண்கள் நமக்கு ஏன் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த அதிர்வெண்கள் வந்து மூளையில நிறைய நரம்பு செல்கள் உருவாறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்குது. இந்த நரம்பு செல்கள் நிறைய உருவானா தகவல்களை அது வந்து உடல்ல எல்லா பகுதிக்கும் சீரா எடுத்து சொல்லும். உடல் சொல்ற தகவல்களை மூளைக்கு எடுத்துட்டு போகும். அது மாதிரி அந்த தகவல்கள் போகணும் அப்படின்னா அந்த சினாப்சிஸ் நரம்பு செல்கள்ல உள்ள இணைப்புகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இணைப்புகளும் இந்த அதிர்வெண்கள்ல பலமாகுது. அது மாதிரி கேன்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புற்றுநோய் செல்கள் வளர்ச்சியை குறைக்கிறதுக்கும், அந்த கேன்சர் புது புது புற்றுநோய் செல்கள் உருவாகாம தடுக்கிறதுக்கும் இந்த அதிர்வெண்கள் முக்கியம்.
அதே போல ஸ்பைனல் கார்டுன்னு சொல்லக்கூடிய அந்த முதுகுத்தண்டுல திசுக்கள் பழுதடைந்தா அது சரியா செய்யறதுக்கு, அது மாதிரி நம்மளுடைய மெமரி பவர் அதிகரிக்கிறது, கான்சென்ட்ரேஷன் அதிகரிக்கிறது, அல்சைமர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மெமரி லாஸ் அறிகுறிகள் குறையிறதுக்கு, நம்மளுடைய காயங்கள் வந்து விரைவா ஆறுறதுக்கு, அதுக்கெல்லாம் இந்த செல்கள் வந்து ரொம்ப ரொம்ப இந்த ஃப்ரீக்குவென்சிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்குது. அதே போல நம்ம சர்க்கரை நோய் காரணமா அந்த நியூரோபதி அப்படின்னு சொல்லுவாங்க, நரம்புகள் வந்து அந்த ஃபங்க்ஷனிங் சரியா பண்ணாம இருக்கிறது, டேமேஜ் ஆறது, அது குறையிறதுக்கு. அது மாதிரி ஸ்டெம் செல்கள், இதை பத்தி நம்ம பின்னாடி பார்க்க போறோம். இந்த ஸ்டெம் செல்கள் நல் உடல்ல நோயை குணப்படுத்த ரொம்ப ரொம்ப உதவுது. அந்த ஸ்டெம் செல்கள் எண்ணிக்கையை அதிகரிக்கிறதுக்கு. அப்புறம் நம்ம ரெட் பிளட் கார்பசல்ஸ் பார்த்தோம். அது மாதிரி வெள்ளை இரத்த அணுக்கள், ஒயிட் பிளட் கார்பசல்ஸ், இது வந்து இம்யூனிட்டி, நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதோட செயல்பாட்டை அதிகரிக்கிறதுக்கு. அது மாதிரி அந்த இணைப்புகள், மசில்ஸோட இணைப்புகளான லிகமெண்ட்ஸ், டெண்டான்ஸ் வந்து நல்லா வளர்ச்சி அடைய, மாதிரி ஒரு ஒரு செல்லும் வயதாக வயதாக விடாமல் கண்ட்ரோல் பண்றதுக்கு இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸை கண்ட்ரோல் பண்ணணும். இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஸோ இதை குறைக்கிறதுக்கு, மாதிரி பழுதடைந்த நோயால் சேதமடைந்த செல்கள், திசுக்கள் சரியா வர்றதுக்கு, குரோத் ஹார்மோன் அதிகமாக வர்றதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து இந்த ஃப்ரீக்குவென்சி, சரியான அதிர்வெண்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த அதிர்வெண்கள் எங்கிருந்து நமக்கு கிடைக்கும்? இந்த ஃப்ரீக்குவென்சி எனர்ஜி, இந்த எனர்ஜி வைப்ரேஷன் அதிர்வெண்கள்லாம் தெரியணும்னு நம்மளுக்கு முன்னாடியே பார்த்திருக்கோம். ஒரு செகண்ட்ல எத்தனை தடவை வைப்ரேட் ஆகுது, இந்த மாதிரி ஒரு அதிர்வெண்கள் கொண்ட ஒரு எனர்ஜி நமக்கு எங்க கிடைக்கும்னா, நம்ம வெளியே எங்கேயும் அதை பத்தி தேட வேண்டாம். நம்ம மூளை இயல்பாகவே உருவாக்கும் அலைகள்ல இந்த அதிர்வெண்கள் இருக்குது. இந்த அதிர்வெண்கள் வந்து மூளை எப்படி உருவாக்குது அப்படின்னா, நம்ம மனதுல நம்ம என்ன எண்ணங்கள் ஓடுது, நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம டென்ஷனா இருக்கோமா, அமைதியா இருக்கிறோமா, இதை பொறுத்து தான் இந்த எனர்ஜி ஃபீல்டு மாறுது. அப்ப மூளை நம்ம மனதை சார்ந்து இருப்பதால் நம்ம மனதிலுடைய எண்ணங்கள் மாறும்போது, நம்ம அமைதியாகும் போது, நம்ம ஆழமா நமக்குள்ள போய் நம்ம வந்து ஈகோ அகங்காரம்லாம் விட்டு நம்ம ஒன்னஸ்ல போகும்போது எப்படி நமக்கு, அதாவது தியானத்தின் மூலம் இதெல்லாம் சாத்தியம், அது எப்படி நமக்கு தியானம் இந்த நோய் குணப்படுத்துதலை தூண்டுது, அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதை பாக்குறதுக்கு முன்னாடி விஞ்ஞானிகள் எப்படி இந்த நோய் எதிர்ப்பு சக்தி ஒருத்தரோட உடல்ல இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு பயோமார்க்கர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உயிரியல் குறியீடுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பயோமார்க்கர்ஸ் ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா இது நம்ம ஆரோக்கியத்தை நமக்கு வெளிக்காட்டுற ஒரு குறியீடுகள் அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு நம்மளுடைய ரத்தத்துல உள்ள சர்க்கரை அளவை அளந்தா அதை வச்சு நமக்கு டயபெட்டிஸ் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறது. நம்மளோட பிளட் ப்ரெஷரை பார்க்கும்போது நம்ம ஹார்ட் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு கண்டுபிடிக்கிறது. இதெல்லாம் இந்த பயோமார்க்கர்ஸ்ல தான் வரும். இது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு தன்மை, நம்ம உடலோட ஆரோக்கியம் மேம்பாடு, இதை பத்திலாம் நம்ம பார்க்கணும்னா 4 முக்கியமான பயோமார்க்கர்ஸ் இருக்குது. அது ஒண்ணு வந்து நம்ம உடல்ல எத்தனை ஸ்டெம் செல்கள் இருக்குது அப்படின்னு. ரெண்டாவது நம்மளுடைய குரோத் ஹார்மோன் சொல்லக்கூடிய அந்த வளர்ச்சி ஹார்மோன் நம்ம உடல்ல எவ்வளவு இருக்குது. மூணாவது அந்த டெலோமியர்ஸ் அது எவ்வளவு நீளம் இருக்குது அப்படிங்கிறது. நாலாவது இந்த ஜீன் எக்ஸ்பிரஷன் எப்படி இருக்குது அப்படின்னு. இதை பத்தி ஒன்னொன்னா நம்ம நிதானமா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஸ்டெம் செல்ஸ், இது ரொம்ப ரொம்ப குணப்படுத்துதலுக்கு ரொம்ப அவசியமானது. இது வந்து பிளாங்க் செல்ஸ் அப்படிங்கிறாங்க. எதுக்கு இதை பிளாங்க் செல்ஸ் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இது எந்த குறிப்பிட்ட செல் வகையையும் சேர்ந்தது கிடையாது. இது ஒரு எம்டி செல்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது உடல் ஃபுல்லா பல இடம்ல சுத்திக்கிட்டே இருக்கும். இத வந்து எவ்வளவு இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சா நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஏன் குணப்படுத்துறதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் பிளே பண்ணுது அப்படின்னா, உடல்ல எங்கெல்லாம் பாதிப்புகள் இருக்குதோ அந்த இடத்துக்கு போய் அந்த செல்லாவே இது மாறி அதை சரி செய்யறதுனால இது வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப முக்கியமான ஒன்றா சொல்றாங்க. ஒரு உதாரணத்துக்கு நம்மளுடைய கை விரல்ல ஒரு வெட்டு காயம் வந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்டெம் செல்கள் அந்த விரல்ல உள்ள ஸ்கின்ல உள்ள செல்லாவே மாறி அதை குணப்படுத்துற தன்மை கொண்டது. அதாவது தேவைக்கேற்ப எலும்புகள்ல ஒரு பாதிப்பு இருந்தா இது போய் எலும்பு செல்களாகவும், மசில்ஸ்ல தசைகள் இருந்தா தசை செல்லாகவும், லங்ஸ்ல போச்சுன்னா நுரையீரல் செல்களாகவும், ஒரு ஸ்கின்ல ஒரு பாதிப்பு இருந்தா அதை குணப்படுத்துறதுக்கு ஒரு தோல்ல உள்ள செல்லாவோ, அப்படி எந்த விதமான செல்லாவும் மாறதுக்கு உள்ள வாய்ப்பு இந்த ஸ்டெம் செல்ஸ்க்கு இருக்கிறதுனால இந்த ஸ்டெம் செல்ஸ் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு இதை ஒரு குறியீடா விஞ்ஞானிகள் கருதுறாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போறது குரோத் ஹார்மோன். இந்த பேர்ல வளர்ச்சி அப்படின்னு இருக்கிறதுனால நம்ம உடல் வளர்ச்சிக்கு இது முக்கியம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். பட் ஒரு வயசு வரைக்கும் இது உடல் வளர்ச்சிக்கு முக்கியம். ஆனா அதுக்கப்புறம் நம்ம வளர்ச்சி ஒரு வயசு வரைக்கும் இருக்கும் நம்ம சொல்றோம். அதுக்கப்புறம் இந்த குரோத் ஹார்மோன் ஏன் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னா, நம்மளுடைய செல்கள் ரிப்பேர் ஆச்சு அப்படின்னா அதை சரிப்படுத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஹார்மோன் இது. இது வந்து மூளைக்கு கீழே இருக்கிற பிட்யூட்ரி சுரப்பி மூலம் உருவாகுது.
இது குரோத் ஹார்மோன் நல்லா இருந்தா நம்ம மசில்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், தசைகள் வலுவா இருக்கும், நம்ம எலும்புகள் வந்து ரொம்ப உறுதியா இருக்கும், நம்ம எனர்ஜி ரொம்ப அதிகமா இருக்கும், நம்ம ரொம்ப சுறுசுறுப்பா இருப்போம். இது எப்ப வருது? நம்ம போன பதிவுல நம்ம பார்த்தோம் தூக்கம் எவ்வளவு முக்கியம். கிரிஜா மேம் கூட பகிர்ந்துகிட்டாங்க தூக்கம் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு எவ்வளவு முக்கியம் அப்படின்னு. இந்த ஆழ்ந்த தூக்கத்தின் போது நம்மளுடைய இந்த குரோத் ஹார்மோன் அதிகமா சுரக்குது. அதே மாதிரி உடற்பயிற்சி செய்யும் போதும் மாதிரி தியானத்துல ரொம்ப அமைதியா நம்ம மனம் அழுத்தத்தெல்லாம் விட்டுட்டு அதிகம் அமைதியா இருக்கும் போது அதிக அளவுல இந்த குரோத் ஹார்மோன் நம்ம உடல்ல சுரக்குது. அடுத்தது நம்ம பார்க்க போறது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ். இது வந்து ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ன்னு கூட சொல்லுவாங்க. நமக்கு தெரியும் ஆக்சிஜன் வந்து நமக்கு எப்பவுமே ரெண்டு ஆட்டம்ஸ் இணைந்தது O2ன்னு சொல்லுவாங்க. ரெண்டு O atoms இணைந்தது O2ன்னு சொல்லுவாங்க. அது ஸ்டேபிள் எலமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து நம்ம காற்றுல இருக்கிற ஆக்சிஜன் O2வா இருக்கும். நம்ம சுவாசிக்கும் போது உடல் சில சமயங்கள்ல முழு ஆக்சிஜனையும் யூஸ் பண்ணாம சில ஆக்சிஜனை மிச்சம் வைக்கும் போது அது கம்ப்ளீட்டா O2வா இல்லாம O அப்படிங்கிற நிலையற்ற அன்ஸ்டேபிள் ஆட்டமா மாறுது. இந்த O ஒரு எலக்ட்ரான் மட்டும் இதுல தனியா இருக்குது. அப்படி இருக்கும்போது அது உடல்ல சுத்திக்கிட்டே வரும்போது பக்கத்துல இருக்கிற நல்ல செல்களை டிஸ்டர்ப் பண்ணி, நல்ல O2 உள்ள செல்களை டிஸ்டர்ப் பண்ணி அதுல இருந்து ஒரு எலக்ட்ரானை இது வந்து அதை பிடுங்கிக்குதுன்னே சொல்றாங்க, அதை பறிச்சுக்குது. சோ இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அதிகமா இருக்கிற இருக்க நம்மளுடைய ஆரோக்கியம் குறைபாடு ஏற்படுது. இது எதனால இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வருது அப்படின்னா நம்மளுடைய டென்ஷன் தான் மெயினா. நம்மளுடைய மன அழுத்தத்தின் காரணமாக நம்மளுடைய உடல்ல ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அதிகமாகுது. அப்புறம் தூக்கம் குறைவா இருக்கும்போது, பொல்யூஷன் ரொம்ப இருந்தாலும் இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வருது. நம்மளுடைய ஹேபிட்ஸ், ஸ்மோக்கிங் மாதிரியான ஹேபிட்ஸ், தவறான உணவு பழக்க வழக்கங்கள், ரொம்ப நம்ம வந்து நிறைய கெமிக்கல்ஸ் ஆட் பண்ண உணவுகள், அந்த மாதிரி ஜங்க் ஃபுட்ஸ் சாப்பிடும் போது இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அதிகமாக வருது. இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் உடல்ல அதிகமா இருந்தா என்ன நடக்கும்? அதாவது இந்த நிலையற்ற அன்ஸ்டேபிளான ஓன்னு ஒரு ஆக்சிஜன் மட்டும் இருக்கிற எலக்ட்ரான் மட்டும் இருக்குது. இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் இருக்கும்போது நிறைய உடலோட செல்கள்ல பாதிப்பு வருது. நம்ம செல்லோட நம்மளுடைய முதுமை வேகமாகுது. இம்யூனிட்டி நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து நோய்கள் உருவாகும் வாய்ப்பு அதிகமாகுது. இதனால எனர்ஜியே இல்லாம ரொம்ப ரொம்ப சோர்வு ஏற்படுது. இதுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கிற உணவுகளோ, அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து நம்ம இந்த சேதத்துல இருந்து நம்மளை பாதுகாக்குது.
அடுத்து டெலோமியஸ், இதான் நாலாவது பயோமார்க்கர். நம்ம உடம்புல குரோமோசோம்ஸ் இருக்கும், உங்க எல்லாருக்கும் தெரியும். அது பண்டில்ஸ் ஆஃப் ஜீன்ஸ் நம்ம அதுக்குள்ள வச்சிருக்குது. ஸோ இந்த குரோமோசோம்ஸ் நம்மளுடைய உடலுடைய தன்மைகள், நிறம், அது மாதிரி நம்ம அடிப்படை குணம், அந்த மாதிரி பரம்பரையா வர்றதுக்குலாம் இந்த ஜீன்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த குரோமோசோம்ஸோட முடிவு பகுதியில ஒரு கேப் மாதிரி, அதாவது ஒரு ஷூ லேஸ் பாத்தீங்கன்னா கடைசியில ஒரு பிளாஸ்டிக்ல ஒரு கேப் மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த லேஸ் பிரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அது மாதிரி இந்த குரோமோசோமோட டிப்ல இருக்கிற ஒரு பாதுகாப்பு கவசம் தான் இந்த டெலோமியர். இது செல் வந்து ஒன்னொன்னா டிவைட் ஆகும், நம்ம பார்த்திருக்கோம். செல் டிவிஷன் பயாலஜில அடிப்படையில படிச்ச எல்லாருக்கும் தெரியும். செல் வந்து ரெண்டு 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 பிரியும், ரெண்டு நாளா பிரியும். அப்படி பிரியும் போது ஒவ்வொரு முறையும் இந்த செல் டிவிஷன் நடக்கும்போது இந்த டெலோமியர்ஸ் அப்படிங்கிற கேப் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மிகச்சிறிய அளவுல குறைஞ்சிக்கிட்டே வருது. அதனால வயதாகும் போது டெலோமியர்ஸ் வருஷத்துக்கு ஒரு பர்சன்டேஜ் வரைக்கும் குறையுது அப்படிங்கிறாங்க. அதனால நம்மளுடைய பயாலஜிக்கல் ஏஜ் அப்படிங்கிறது, ஒரு செல்லோட ஒரு உடலோட பயாலஜிக்கல் ஏஜ் எவ்வளவு, வயசு எவ்வளவு அப்படிங்கிறத அளக்கிறதுக்கு இந்த டெலோமியர்ஸ் லென்த் வந்து ரொம்ப ரொம்ப உதவியா இருக்குது. மன அழுத்தம் அதிகமா இருக்கும்போது செல் டீஜெனரேஷன், செல் அழியிறது ரொம்ப அதிகமா இருக்குது. ஸோ இந்த டென்ஷன் காரணமா செல் சீக்கிரம் ரொம்ப டென்ஷனா இருக்கும்போது டீஜெனரேஷன், அழிவு அதிகமாகுது. அந்த நேரத்துல அடிக்கடி செல் டிவைட் ஆக வேண்டி புது புது செல்கள், பழைய செல்கள் வேகமா அழிகிறதுனால புது செல்கள் பலமுறை டிவைட் ஆகி உருவாக வேண்டிய அவசியம் வருது. இந்த மாதிரி புது செல்கள் வளர வளர டெலோமியர்ஸ் சீக்கிரம் குறைஞ்சிருது. இதனாலதான் ரொம்ப டென்ஷனா இருக்கவங்க ரொம்ப ஏஜ்டா தெரிவாங்க அப்படிங்கிறது மாதிரி எல்லாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்திருக்கோம். ஸோ இந்த ஏஜிங் அப்படிங்கிறதுக்கு இந்த டென்ஷன், ரொம்ப அதிகமா டென்ஷனா இருக்கும்போது அவங்கள பார்க்கவே டயர்டா, ரொம்ப எனர்ஜி இல்லாத மாதிரி, ரொம்ப ஏஜ்டா தெரியுற மாதிரி தோன்றதுக்கு இந்த டெலோமியர்ஸ் ஒரு காரணமா இருக்குது. ஸோ இந்த 4 பயோமார்க்கர்ஸும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு. இந்த பயோமார்க்கர்ஸை எது ரொம்ப மேம்படுத்துது, அதுக்கு நம்ம என்ன செய்யணும், அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ அடிப்படையில இது எனர்ஜி, இந்த நம்ம முதல்ல பார்த்தோம். ஆற்றல் இருந்தா, ஒரு குறிப்பிட்ட அதிர்வுகள்ல உள்ள ஆற்றல் இருந்தா நம்ம இந்த பயோமார்க்கர்ஸ் மேம்படுத்தப்படுது, நம்ம உடல் குணமாக்குது அப்படின்னு பார்த்தோம். இந்த எனர்ஜியை நம்ம மூளையே உருவாக்குது, மனம் அதை வந்து டைரக்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம். ஸோ நம்ம இந்த தியானம் பண்ணும்போது நம்ம மூளை அலைகள்ல மிகப்பெரிய மாற்றம், பெரிதளவுல மாற்றம் வருது. ஏன் அப்படின்னா நம்ம மனம் அமைதியாகுது, நம்ம மனதுல வந்து நம்ம அவுட் சைட்ல இருந்துட்டு இன்னர் வேர்ல்டுக்குள்ள போக ஆரம்பிக்கிறோம். அதாவது புற உலகை சார்ந்திராமல் அக உலகத்திற்கு போறோம். நம்மளுடைய எண்ணங்கள், சிந்தனை முறைகள் எல்லாம் மாறுபடுது. இப்படி மாறும்போது நம்மளுடைய மூளை அலைகளிலையும் தனித்துவமான மாற்றங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்குது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த மாற்றங்கள் அந்த ஃப்ரீக்வன்சி விண்டோன்னு சொல்லக்கூடிய அந்த அதிர்வலைகளை, நோய் குணப்படுத்தக்கூடிய அதிர்வலைகளை மிகப்பெரிய அளவுல உருவாக்கி குணப்படுத்துறதுல சாத்தியமாக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். எந்தெந்த அலைகள் எப்படியெல்லாம் தியானம் மூலம் உருவாகி நமக்கு குணப்படுத்துதலை விரைவுபடுத்துது அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ நம்ம சில நாட்களுக்கு முன்னாடி, சில வாரங்களுக்கு முன்னாடி உள்ள பதிவுல மூளை அலைகளை பத்தி பார்த்தோம், ஒரு பேசிக். டாசன் சர்ச் இந்த அத்தியாயத்துல அந்த மூளை அலைகள் எப்படி நமக்கு குணப்படுத்துதலை ஏற்படுத்துது அதைத்தான் சொல்றாரு. முதல்ல நம்ம பார்க்க போறது டெல்டா. டெல்டா வந்து ஆழ்ந்த தூக்கத்துல, அதாவது நம்ம வந்து முதல்ல தூங்க ஆரம்பிக்கும் போது ரேபிட் ஐ ஸ்லீப்னு சொல்லுவாங்க, கண் விழி அசையும் அப்படின்னு. அதையும் தாண்டி நான் ரேபிட் ஐ மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆழ்ந்த கனவுகளற்ற தூக்கம். இப்போ நம்மளுடைய மூளை அலைகள் வந்து ரொம்ப மெதுவா இருக்கும், 0 முதல் 4 ஹெர்ட்ஸ் வரைக்கும் இருக்கும். இந்த ஆழ்ந்த தூக்கத்துல பல திசுக்கள்ல நமக்கு ரீஜெனரேஷன் நடக்குது, ரிப்பேர் நடக்குது, உடல்ல ஆரோக்கியத்திற்காக பல நன்மை தரும் மாற்றங்கள் நமக்கு நடக்குது. தூக்கத்துல மட்டும்தான் இந்த ஆழ்ந்த நிலைக்கு, டெல்டா வேவ்ஸ் நிலைக்கு போக முடியுமா அப்படின்னா தியானத்திலையும் இதை போறதுக்கான ஒரு சாத்தியம் இருக்குது. அதாவது ஒன்னஸ் அப்படின்னு சொல்றாங்க. நான் எனது அப்படிங்கிற உணர்வு இல்லாம எல்லையற்ற அந்த பரபிரம்மத்தோட நம்ம ஒன்றாக கலக்கும் போது, நம்மையே மறந்து நம்ம அந்த ஒன்னஸோட மெர்ஜ் ஆகும் போது இந்த டெல்டா அலைகள் நம்ம உடம்புல இருந்து வெளிப்படுறத, அதாவது EEG மூலம் விஞ்ஞானிகள் அளந்திருக்காங்க. இதுல வந்து இந்த அலைகள் அதிகமா யாருக்கெல்லாம் எந்த தியானிகளுக்கு இருந்ததோ அவர்கள் வந்து எப்பவுமே நேச்சரோட ரொம்ப, இயற்கையோட ரொம்ப இணைந்து, ஒன்னஸ்ல பிற மனிதர்களோட இணைந்து, எல்லாரையும் ஒரு பெரிய கண்ணோட்டத்தோட, 360 டிகிரி ஆங்கிள் கண்ணோட்டத்தோட, அதே சமயத்துல அந்த எல்லையற்ற அந்த இறை சக்தியோடையும் ஆழ்ந்த இணைப்பை கொண்டிருந்ததை உணர்றாங்க. நான் எனதோட எப்பவுமே அந்த இறை சக்தியோட கனெக்டடா இருக்காங்க அப்படின்னு விஞ்ஞானிகள் குறிப்பிடுறாங்க. இதாவது நான் நம்ம அப்படிங்கிற தனிப்பட்ட ஒருத்தர் அப்படிங்கிறது இல்லாம அந்த ஒன்னஸ் கான்சியஸ்னஸ் நம்ம சொல்லக்கூடிய அந்த நிலையை நம்ம அடையும் போது நம்ம மூளையில இந்த டெல்டா அலைகள் இருந்ததா வெளிப்படுத்துறதா விஞ்ஞானிகள் குறிப்பிட்டிருக்காங்க.
இந்த டெல்டா அலைகள் உச்சமா இருந்தப்ப என்ன நடக்குது? நம்ம சொன்ன குரோத் ஹார்மோன் நம்மளுடைய செல் ரீஜெனரேஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதோட பீக்னஸ் அப்படின்னு விஞ்ஞானிகள் குறிப்பிட்டிருக்காங்க. ரொம்ப அதிகமா இந்த டெல்டா நிலையில நம்ம இருக்கும்போது சுரக்குது அப்படின்னு. அதே மாதிரி மூளையில ஹிப்போ கேம்பஸ்னு ஒரு பகுதி இருக்குது. அது நம்ம எல்லாத்தையும் புது புது விஷயங்களை கத்துக்கிறதுக்கும் நம்மளோட மெமரி பவருக்கும் அது ரொம்ப ரொம்ப மெமரி ரிட்டன்ஷன், நினைவாற்றலுக்கும் ரொம்ப முக்கியம். இந்த ஹிப்போ கேம்பஸ் பகுதியில இந்த ஆழ்ந்த டெல்டா நிலையில நம்மளுடைய நியூரான்களுக்கு இடையே உள்ள சினாப்டிக் கனெக்ஷன்ஸ் நிறைய அதிகமாகுது. நிறைய கனெக்ஷன் இருந்தா நிறைய தகவல்கள் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். அதனால நம்ம நினைவாற்றலும் நம்ம கற்ற திறனும் ரொம்ப ரொம்ப அதிகமாகுது. அது மாதிரி மறதியை கொண்டு வரக்கூடிய அல்சைமர் அந்த டிசீஸ்ல வந்து பீட்டா அமைலாய்டு அப்படிங்கிற ஒரு பொருள் தான் வந்து வேதிப்பொருள் தான் ரொம்ப காரணமாகுது. அது ஒரு பேஸ்ட் மாதிரி உருவாகி நம்மளுடைய நரம்பு செல்கள் ஒன்னே ஒண்ணு கனெக்ஷன் ஆகிறத தடுக்கிறது மாதிரி அது செல் மேல ஒரு கோட்டிங் மாதிரி இருக்குது. இந்த ஆழ்ந்த டெல்டா அலைகள் ஆழ்ந்த தூக்கத்துல ஆழ்ந்த தியானத்துல நமக்கு வரும்போது இந்த பீட்டா அமைலாய்டோட உற்பத்தி வந்து கம்ப்ளீட்டா நின்றுது. அதே மாதிரி அந்த உற்பத்தியான சமயத்துல உள்ள நச்சு பொருட்களும் மூளையிலிருந்து அகற்றப்படுகின்றன. அதாவது நினைவாற்றல் அதிகரிக்கிறதோட அந்த மறதி நோயும் குணப்படுத்துறதுக்கு இந்த தியானம் உதவுது. அதே மாதிரி அந்த டெலோமியர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏஜ் அதிகமாக்குற, செல்லோட அழிவு அதிகமாக்குற அந்த அந்த குறைவு, டெலோமியர்ஸ் குறைவை வந்து டெலோமரேஸ் ஒரு என்சைம் வந்து அதை நீளத்தை அதிகப்படுத்துது. அந்த என்சைம்க்கு காரணமான ரிபோநியூக்ளிக் ஆசிட் RNA, அப்புறம் புரதங்கள் புரோட்டீன்ஸ் எல்லாமே இந்த டெல்டா நிலையில அதிகமாகி டெலோமியர்ஸ் நீளம் அதிகரிக்குது. நீங்க தியானம் செஞ்ச நிறைய பேரை தொடர்ந்து தியானம் செய்யறவங்க ஆன்டி ஏஜிங்னு சொல்லுவாங்க. அவங்க இளமையா தோற்றம் தர்றதுக்கு இந்த டெலோமியர்ஸோட வளர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய தியானிகளுக்கு தியானம் செய்ய செய்ய இந்த டெலோமியர்ஸ் திரும்ப வளர்ந்து அவங்க வந்து செல்ஸ் வந்து ரொம்ப யங்கா, ரொம்ப எனர்ஜெட்டிக்கா, ரொம்ப ஆற்றல் மிக்கதா மாறுறதுக்கு இந்த டெலோமியர்ஸோட வளர்ச்சி காரணம் அப்படின்னு விஞ்ஞான பூர்வமா இதை நிரூபிச்சிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது தீட்டா. இது ரெண்டாவது மிக மெதுவான மூளை அலை. டெல்டா ரொம்ப மெதுவானதுன்னா இது ரெண்டாவது மெதுவான மூளை அலை. இது ஹீலிங்ல ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்குது. அந்த ஹீலிங் பண்றவங்க யாரா இருந்தாலும் சரி, அந்த நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் பல வகையான குணப்படுத்துதல்கள் இருக்கு. நேட்டிவ் அமெரிக்கன்ஸ், அப்புறம் சைனால கீகாங்னு ஒரு மெத்தட் இருக்கு, ஜூஸ்ட காபாலான மெத்தட் இருக்குது. அது மாதிரி நிறைய Christian faith healing Dawson Church குறிப்பிடுறாரு. அத மாதிரி ரேக்கி ஹீலிங் ஜாப்பனீஸோடது. இந்த பல வகையான ஹீலிங் நடந்தாலும் அனைத்து ஹீலர்ஸ்க்கும் நடுவுல பொதுவா காணப்படுகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க ஹீலிங் ஆரம்பிக்கும் போது அவங்க தீட்டா அலைகள், மூளையில இருந்து தீட்டா அலைகளை வெளிப்படுத்துறாங்க. அதே மாதிரி அவங்க குணப்படுத்துற நபர் இவங்க ஹீலிங் அனுப்பும் போது அவங்க மூளையில இருந்தும் இந்த தீட்டா வேவ்ஸ் வெளிப்படுது. அதனால தீட்டா வேவ்ஸுக்கும் இந்த குணப்படுத்துதலுக்கும் மிக மிக நெருங்கிய தொடர்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. நம்ம ஹீலிங்ல வெளியே இருந்துதான் நமக்கு இந்த அலைகள் நமக்கு வரணும், இன்னொருத்தர் தான் இதை கொடுக்கணும் அப்படின்னு கிடையாது. நம்ம எப்போ தியானத்துல ஆழ்ந்து நமக்குள்ள போறோம், வெளியுலக தொடர்புல இருந்து வெளியுலக பார்க்காம அதை வந்து கண்ணை மூடிட்டு நமக்குள்ள எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாம் விட்டுட்டு உள்ள ஆழ்ந்து போகும்போது நம்மளுடைய கான்சியஸ் மைண்ட், அதாவது விழிப்புணர்வு மனம், மேல் மனம் வந்து ஆழ்மனதை அன்கான்சியஸ் மைண்டுக்குள்ள தொடர்பு கொள்ளும் போது ரெண்டும் கனெக்ட் ஆகும்போது நம்ம மூளை வந்து அந்த உறக்கமும் விழிப்பும் கலர்ந்த ஒரு நிலையில இந்த தீட்டா வேவ்ஸ வெளிப்படுது. இந்த நிலையில நிறைய குணப்படுத்தல்கள் நடக்கிறதா விஞ்ஞானம் சொல்லுது. அதை என்னன்னு பார்க்கலாம். சோ ஒரு இயற்கையா ஹீலிங் நடக்கிறதுக்கு இந்த நிலை ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறாங்க. உடல் சீரமைப்பு, நம்ம நிறைய பெயின் இருந்தா இந்த நிலையில வலி குறையிறது, செல் லெவல்ல நிறைய குணமடைதல் நடக்குது, பாடி மைண்ட் கோஆர்டினேஷன் சொல்லக்கூடிய அந்த மன உடல் ஒருங்கிணைப்பு, இதெல்லாம் இந்த நிலையில நடக்குது. டெல்டா வேவ்ஸ்ல ஒவ்வொரு ஃப்ரீக்குவென்சிலையும் என்ன நடக்குது அப்படின்னு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சதை டாசன் சர்ச் கொடுத்திருக்காரு. 9 ஹெர்ட்ஸ்ல அந்த ஃப்ரீக்குவென்சி ரேஞ்சில் டிஎன்ஏ ரிப்பேர் நடக்குது. அது மாதிரி 6.4 ஹெர்ட்ஸ்ல வந்து நம்மளுடைய கார்டிலேஜ் ரீஜெனரேஷன் நடக்குது. இது வந்து அது மாதிரி இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய ஆகி நான் சொன்ன இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் நம்மளுடைய ஏஜிங் அதிகப்படுத்தும்னு அதை கட்டுப்படுத்துது இந்த ஃப்ரீக்குவென்சி லெவல்ல நம்ம மூளை அலைகள் இருந்ததுன்னா. இது மாதிரி ஸ்பைனல் கார்டு வலியும் கணிசமா 5 to 10 ஹெர்ட்ஸ்ல குறையுது. இது மட்டும் இல்லாம நம்ம மனநிலையை ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செரட்டோனினும் இந்த நிலையில நமக்கு அதிகமா உருவாக்குது அப்படின்னு. நம்ம ஆழ்ந்த தியானத்துல ரொம்ப ஆழ்ந்த அமைதிக்கு போகும்போது நம்ம வெளியே கண்ணு முழிச்சோன்னா ரொம்ப மகிழ்ச்சியா உணர்றது இந்த செரோட்டோனின் அளவு நம்ம உடல்ல அதிகமாகிறதுனாலதான் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது ஆல்பா. இந்த ஆல்பா வந்து ஒரு மேல்நிலை அதிர்வுகள், அந்த பீட்டா காமாக்கும் கீழ்நிலை அதிர்வுகளான அந்த தீட்டா டெல்டாக்கும் நடுவுல ஒரு பாலம் போல இருக்குது. இது தியானத்தின் போது இந்த ஆல்பா பிரிட்ஜ் பெருசாகுது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நம்மளுடைய விழிப்புணர்வு மனம் ஆழ்மனதையும் ரெண்டையும் கனெக்ட் பண்றது. ஏன் இந்த பாலம் அப்படின்னு சொல்றேன்னா, நம்ம மனம் டென்ஷனா ஆகும்போது இந்த கனெக்டிவ் பிரிட்ஜ் ஆல்பா வந்து செயலற்ற நிலையில ஆகுது. நம்ம சுத்தி நம்மளுடைய மேல் நிலையில மட்டும்தான் நம்ம இருக்கிறோம்.
நம்ம அதை பத்தி வேற எதையும் நம்மளால வந்து உணர முடியாம போயிருது. இதனால விழிப்புணர்வு மனம் வந்து நம்மளுடைய ரொம்ப ஆழ்மனதை வந்து எப்ப இணைக்குதோ அப்போ நம்மளுடைய செரட்டனின் அதிகமாகுது, உணர்ச்சி நிலை வந்து ரொம்ப அதிகமாகுது, மூளையோட செயல்திறன் வந்து ரொம்ப அதிகமாகுது. அதுக்கப்புறம் நம்மளுடைய மகிழ்ச்சி, அமைதி இதுவும் அதிகமாகுது. ஸோ நம்மளுடைய சிந்தனை, கவனம், செயல்பாடு ஆகியவற்றோட தொடர்புடைய அலைகள் வந்து நம்மளுடைய பீட்டா அலைகள். இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ஹை பீட்டா வந்து நம்மளுடைய எப்பவுமே அதிகமான ஒரு அழுத்தம் இருக்க நிலையில நம்மளுடைய ஹை பீட்டா செயல்படுது. இது நம்மளுடைய, ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், நான் பேட்டரி லோவாது, நான் சார்ஜ் பண்ணிட்டு ஒரு நிமிஷம்.